இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கடந்த 4 நாட்களாக மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்த ரணில் விவகாரம் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்திருக்கிறது. சட்டமுன்னர் கொழும்பு கோட்டை நீதவான் ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறார். குறிப்பாக அவருடைய தீர்ப்பில் 3 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுதலை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக ரணிலுக்காக ஒன்று கூடிய மக்கள், அதை தாண்டி ரணிலுக்காக ஒன்று திரண்ட எதிர்த்தரப்புகள் என பலருடைய முயற்சிகள் வெற்றி பெற்றிருப்பதாக அறிய கிடைக்கிறது. ஆக ரணிலுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கிலே பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இது எதிர்த்தரப்புகளினுடைய முதலாவது வெற்றியாக பார்க்கப்படுகின்ற நிலையில் இதன் பின்னணி என்ன என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த பிணை வழங்கப்பட்டது? அரசு தரப்பு வலுவாக இல்லையா? அரசு தரப்பினுடைய வாதங்கள் வலுவாக இல்லையா? இப்படியான கேள்விகளுக்கு யார் பதில் சொல்வது என்று சொன்னால் இனி வரக்கூடிய நேரங்களில் அரசு தரப்பைச் சேர்ந்தவர்கள் சொல்லுகின்ற பதில் பொருத்தமானதாக இருக்கிறதா? மீண்டும் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட போகிறாரா? அல்லது ராஜபக்ச தரப்புகள் கைது செய்யப்பட போகிறதா? நாட்டில் நீதியும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளும் தொடரப்போகிறதா? இந்த மிகப்பெரிய கேள்விகளோடு சில செய்தி சுருக்கங்களையும் சில தகவல்களையும் நாங்கள் பார்க்கலாம். கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிணையில் விடுதலை ஆகி இருக்கிறார். பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். பின்னர் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தினால் இன்று வரை பிணையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி அங்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதன்படியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று அவர் தொடர்பான சட்ட நடவடிக்கைகளுக்காக கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த போதிலும் அவருடைய உடல்நிலை மோசமடைந்ததால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த முடியாது என்று வைத்தியர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்துக்கு முன் குவிந்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பி அவருக்கு ஆதரவான நிலையில் ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்தியிருந்தார்கள். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட குழுவினரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்புகளை வெளியிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அனுர கோ ஹோம் என்று கூச்சல்களோடு ஆதரவாளர்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்தைவினுடைய இருக்கக்கூடிய ஜேவிபியின் தலைமை காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க பிரதமர் சென்றார் என்ற வாதங்கள் ஓயவே இல்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்க்க தேசிய மருத்துவமனைக்கு சென்றதற்கான ஆதாரங்கள் இருந்தால் அதனை சமர்ப்பிக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய சவால் விடுத்திருக்கிறார். இன்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் நேற்று பிரதமரை பற்றி வெளியிடப்பட்ட தவறான செய்திகள் குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்டபோது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். செய்தியை உருவாக்க ஆதாரங்கள் தேவை என்று கூறிய பிரதமர் எதிர்காலத்தில் தவறான செய்திகளை உருவாக்குவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். நாட்டின் பிரதமராக ரகசியமாக பயணம் செய்ய முடியாது என்றும் அப்படி தான் சென்றது என்றால் அதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்குமாறும் அவர் சவால் விடுத்தார். சென்றவர்களிடமே அவரது உடல்நிலை குறித்து கேட்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் அலுவலகம் அதற்கு சரியான பதிலை அளித்தது. தவறான செய்திகளை வெளியிடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் போனால் அந்த செய்தியை வழங்குவதற்கு ஆதாரங்கள் இருக்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன். இது போன்ற செய்திகளை காற்றில் இருந்து உருவாக்க முடியாது. நான் போனால் அந்த தகவல் எங்கிருந்து வந்தது? என்னை பார்த்தீர்களா? பிரதமராக நான் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியாது. எனவே நான் போனதை நிரூபியுங்கள். நான் போனதை நிரூபிக்க நான் உங்களுக்கு சவால் விடுகிறேன். அப்போது பிரச்சினை தீரும். நான் தவறு, நான் பொய் சொல்லுகிறேன் என்பதை நீங்கள் நிரூபியுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கொழும்பை பொறுத்தவரை ஒரு அவதட்டமான சூழ்நிலை இன்றைய நாடில் நிலவியிருந்தது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பல்வேறு இடங்களில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருந்தது. பத்திரமுலையிலே பெலவத்தையில் இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. காவல்துறையினருக்கு மேலதிகமாக சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கின் வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில் இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக கொழும்பில் எதிர்க்கட்சி ஆதரவாளர்கள் கூடுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பல இடங்களில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகிலும் காவல்துறை கலக தடுப்பு பிரிவினர் நிறுத்தப்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. சில அணுகல் சாலைகளை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாகவும் அது நிறைவேற்றப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டக்குழு அவருக்கு பிணை பெறுவதற்காக நீதிமன்றத்திற்கு சென்றிருந்த விடயங்களும் கூட மிகப்பெரிய அளவிலே பேசுபொருளாக மாறியிருந்தது. இதே நேரம் இந்த பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. பிணை கோருவதற்கான காரணங்களும் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் இருக்கக்கூடிய 4 முக்கிய இடங்களில் 3 அடைப்பு ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அதன்படியாக இந்த மருத்துவ நிலைமைகள் தொடர்பான அனைத்து மருத்துவ அறிக்கைகளையும் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்தார்கள். அதன்படியாக முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது இதய திசு இறப்பு மற்றும் நுரையீரல் தொற்றுக்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் அவரது வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார்.
முன்னாள் ஜனாதிபதியின் உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றில் தெரிவித்தார். அரசியல்வாதிகள் பலருக்கு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த பிணை வழங்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். பாட்டலி சம்பிக்க ரணவக்க, கிரணிகா பிரேமச்சந்திர ஆகியோரை உள்ளே அனுமதிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே நீதிமன்ற வளாகத்திற்கு செல்ல அனுமதி என்று குறிப்பிடப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு அனுமதி மறுப்பு என தெரிவிக்கப்பட்ட போதும் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகம் முற்றுமுழுதுமாக நிரம்பியிருந்ததாலும் பலருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதொன்று என்று சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலையில் இது இவ்வாறு இருக்க, மகாவலி நிலத்தில் கட்டப்பட்ட தனது அரசியல் அலுவலகத்தை அரகலய போராட்டக்காரர்கள் எரித்து அழித்தனர் என தெரிவித்து இழப்பீடாக 8,08,50,000 ரூபாயினை சட்டவிரோதமாக பெற்ற ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச சமீபத்திய லஞ்ச ஊழல் ஆணையத்தால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அதன்படியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச எதிர்வரும் 29ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதி வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். ஆக ரணிலுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து யார் என்ற கேள்வி மிக வலுவாக எழுந்திருக்கிறது. உண்மையில் ராஜபக்ச குடும்பங்களின் மீது கை வைக்கப்படுமா? ரணில் விக்ரமசிங்க மீண்டும் கைது செய்யப்படுவாரா? பிணைமுறி வழக்குகள் மீளவும் விசாரிக்க ஆரம்பிக்கப்படுமா? இந்த நாட்டில் ஊழலுக்கு எதிரான அரசினுடைய நகர்வுகள் தொடருமா? அல்லது இது வெறும் அரசியல் பழிவாங்கல் தானா? இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான பதில் எதிர்வருகின்ற காலப்பகுதிகளில் NPP அரசினுடைய அரசு தரப்பு மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளிலே தான் தங்கியிருக்கிறது. ஆக ஊழல் ஒழிப்பு என்ற பிரச்சாரத்தை முன்வைத்து மக்களிடையே தங்களை வலுப்படுத்திக் கொண்ட NPP தரப்பு இனி என்ன செய்ய போகிறது? அடுத்து என்ன நகர்வுகளை மேற்கொள்ளப் போகிறது? மிகுந்த எதிர்பார்ப்புகளோடு அனைவரும் காத்திருக்கிறார்கள். இந்த காத்திருப்புகளுக்கான பதிலை மிக தெளிவாக வெளிப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. ஆக ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கைது ராஜபக்சக்களா? ராஜபக்சக்களில் எந்த தரப்பு கைது செய்யப்பட போகிறது? உண்மையில் கைதுகள் இடம்பெறுமா? ராஜபக்ச தரப்பை கைது செய்வதற்கான தத்துணிவு ஸ்ரீலங்காவின் அரசு தரப்புக்கு இருக்கிறதா? இப்படியான கேள்விகளோடு நாங்கள் மீண்டும் சந்திக்கலாம்.